Praise the Lord. கிறிஸ்துக்குள் அருமையான தேவ ரட்சிக்கப்பட்ட ஜனம், ரட்சிக்கப்படாத ஜனம். நான் பேசக்கூடிய டாபிக் தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயேசு உங்களை நேசிக்கிறார் என்று ஒரு தலைப்பில் பேச போகிறோம். அதாவது நடந்த சம்பவம் என்னன்னு பார்த்தா, ஒரு ஊரில் குடும்பத்தோட மருந்து குடிச்சு சாக போய் ரூமை கதவை பூட்டி உள்ளே இருந்திருக்காங்க. அப்போ ஒரு ஊழியக்காரர் சுவிசேஷம் அறிவிச்சிட்டு வந்திருக்காரு இயேசு கிறிஸ்துவை பற்றி. அப்போ அந்த கதவை வீட்டுக்கு போய் கதவை தட்டி அவங்கள கூப்பிட்டுருக்காங்க. அப்போ அவர் போய் கதவை தட்டி கோவப்பட்டு ராம சீறி சீறி பாஞ்சு வந்திருக்காரு. வந்தவொடனே என்ன ஆச்சுன்னா, என்ன கேட்கும்போது, இந்த மாதிரி ஆண்டவர் உங்கள் வீட்டுக்கு வர சொன்னார், உங்களுக்காக ஜெபம் பண்ண சொன்னார். ஆமாங்க, நாங்கள் எல்லாம் குடும்பத்தோடு பார்த்தா வீட்டுக்கு குடும்பத்தோடு சேர்ந்து மொத்தமாக இருந்து மருந்து பாட்டில் வச்சு குடிச்சு சாக போயிருக்காங்க. அப்போ இயேசு உங்களை நேசிக்கிறாருன்னா ஆண்டவர் நம்மளை நேசிக்கிறார். ஏன்னா உயிரை கொடுத்த தேவனுக்கு உயிரை எடுக்கிறதுக்கும் உயிரை கொடுக்கிறதுக்கும் அதிகாரம் அவருக்கு தான் இருக்குது, நமக்கு அதிகாரம் கிடையாது. அப்போ செத்தா நரகத்துக்கு போயிடுவாங்க. அதான் இயேசு உங்களை நேசிக்கிறாருன்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு வந்து நான் மருந்தை துறை போட்டு ஆண்டவர் ஆண்டவராக இயேசு சேர்த்து கொண்டு ஆசீர்வாதமாக நல்லா இருக்காங்க. அதோட என்னோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட இருபது இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் இருக்கும் நடந்த சம்பவம். எங்கள் அம்மா வந்து எங்கள் அக்காவிட்ட பேசியிருக்கும்போது என்கிட்ட கோவப்பட்டு பேசிட்டாங்க. அப்போ என்கிட்ட அன்பு இல்லைன்னு சொல்லிட்டு நான் வாட்டில் எலி மருந்து வாங்கி குடிச்சிட்டேன். அப்போ உள்ளத்தில் ஆண்டவர் சொல்றா, நீ சொல்லியிருந்தார். இன்னும் சொன்ன உடனே கழுகுமலையிலேருந்து போய் எங்கள் நம்ம நாகமாமராளுக்காக போய் சசிலன் ஆஸ்பத்திரியில் கூட்டிட்டு விட்டாங்க. அப்புறம் தண்ணி குடிச்சு மருந்து கக்கி கர்த்தர் காப்பாற்றினார். அதே போல் ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார், புதிய சந்தேகம் உங்களை அழைக்கிறார். ஆமீன், அல்லேலூயா.